Okay, start.
Om சாந்தி. பாபா வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருமே அதை நினைச்சிட்டே இருப்போம், பாபா நம்ம கூட இருக்காரு, ஆனா இல்லாத மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட புத்தி இங்கேயே மாட்டிட்டு இருக்கு. நம்ம அம்மா அப்பா, நம்ம குடும்பம், இது அது, படிக்கிறது, வேலைக்கு போறது, இதுலயே இருந்துச்சு அப்படின்னா பாபா வந்து ஒரு கடவுள் மாதிரிதான் அனுபவம் ஆகும். ஆனா வந்து பாபானா உண்மையிலேயே ஒருத்தர் இருக்காரு, அத கூடயே ஒருத்தவங்க இருந்தா எப்படி இருக்கும், அதை யோசிச்சு பாருங்க. நம்ம கூடயே ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப ரியலிஸ்டிக்கா திரும்புற பக்கம் எல்லாம் நம்ம கூட சிவபாபா பேசிட்டே இருக்காரு. ஓகே, நம்ம மனசுல நினைக்கிற இந்த முரளி மூலியமா, மத்தவங்க மூலியமா, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ், வீடியோ, யார் மூலியமா அது பாபா பேசுவாரா, பேசிட்டே இருப்பாரு. ரொம்ப அது வந்து நல்லா இருக்கும் அந்த ஃபீல். ஆனா அந்த அந்த ஃபீல் வரத்துக்காக நம்ம என்ன பண்ணணும், தியாகம் பண்ணணும். ஒவ்வொரு மாயாவோட ஈர்ப்பையும் நம்ம தியாகம் பண்ணணும். இது மகாபாரதத்துல அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க அந்த இதிகாசத்துல. என்னன்னா, அர்ஜுனன் அழுவான், கிருஷ்ணர் வந்து சத்தம் ஒவ்வொரு அப்படியே ஒரு மாதிரி போடுறியா இல்லையா. இது பாபா வந்து நேத்து வானிலை அப்படித்தானே சொல்லியிருந்தாரு, பார்த்த அவ்வளவுதான், நீ ஃபெயில், அவ்வளவுதான். அந்த மாதிரி அம்பு போடுறியா இல்லையா, ஆனா அழுதுட்டே இருப்பான் அர்ஜுனன், போடு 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 அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு. அது பாபா வந்து நம்ம என்னெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கோ அதையெல்லாம் சில விஷயங்கள் பாபா வாணில எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லும் போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், கஷ்டம். யாருக்கா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். என்னடா இது பாபா இப்படி சொல்லிட்டாரே, பாபா திட்டிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து தப்பா நடந்து, நம்ம ஸ்ரீமத்தை மீறி நடந்தா அவர் பேசவே மாட்டாரு, நம்ம கூட, நம்ம கிட்ட இருக்கவே மாட்டாரு. ரொம்ப அதெல்லாம் வந்து ரொம்ப வேதனையா வேதனையா இருக்கும். அந்த வேதனை எப்படி இருக்கும்னா, அந்த கர்ணன் உடம்புல இருந்து அந்த புடிங்க இருப்பாங்க, அந்த மாதிரி நமக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும் இல்லையா? ரொம்ப ஃபீலிங் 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 ஜாஸ்தியா இருக்கும். அப்போ அர்ஜுனன் வந்து அம்பு போட சொல்லுவார் பாபா கிருஷ்ணர் அந்த இதுல அவன் அழுதுட்டே இருப்பான், இல்ல என்னால முடியாது. அது ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கிற விஷயத்த உணர்ந்தாரு, இல்ல முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும், பர்சனலான விஷயங்கள், அது என்னவா வேணா இருக்கலாம். அது வந்து முதல் மாயா அப்படிங்கிறது கிடையாது, பற்று, மோகம், அகங்காரம், எதுவா வேணா இருக்கலாம். அதுதான் அர்ஜுனன் மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்றோம், பாபா என்னால முடியல. பாபா சொல்லுவாரு, இல்ல குழந்தை, அவனை நீ சாகடிக்கணும், மாயாவை சாகடிக்கணும், இத பாக்காத, இத தொடாத, இதை யோசிக்காத, இத பண்ணாதன்னு சொல்லும். பாபா சொல்லுவாரு, மாயா அதை எடுத்துட்டு வரும், ஆசையா இருக்கும், ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும்.
ஆஹ் நம்ம ரொம்ப வேண்டாம் குழந்தை அப்படின்னுவாரு. தொடணும்னு ஆசையா இருக்கும் அந்த பொருளை, ஆனா தொடக்கூடாது. பாக்கணும்னு ஆசையா இருக்கும், ஆனா பார்க்க கூடாது. பேசணும்னு ஆசையா இருக்கும், ஆனா பேசக்கூடாது. எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனா அந்த பொருள் என் கண்ணு முன்னாடியே இருக்கும். இது எப்படி இருக்கு? சமோசா வாய்க்கு பக்கத்துல எடுத்துட்டு வருவான் மாயா, ஆனா அதை ஸ்மெல் பண்ணாத, அதை சாப்பிடாத குழந்தைன்றாரு. நான் என்ன பாபா பண்ணட்டும்? உம் இந்த பக்கம் திரும்பினா ஜிலேபி, இந்த பக்கம் திரும்பினா சமோசா, சுத்தி சுத்தி இப்படியே வந்துட்டு இருக்கு. ஆனா பாபா என்ன சொல்றாரு? இல்ல வேண்டாம், உனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஆசையா இருக்கு, ரொம்ப ஆசையா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு, வேண்டாம் அப்படிங்கிறாரு. சரி, என் கண்ணு முன்னாடி சமோசா இருக்கு, சாப்பிடாதீங்க, என் கண்ணு முன்னாடி தானே இருக்கு, நான் என்ன பண்ண, மறந்துரு அப்படிங்கிறாரு. சமோசா அப்படிங்கிறது ஒரு விகாரத்தை நான் சொல்றதுக்குன்னா உணவு கிடையாது. அது ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலா எந்தெந்த விஷயத்துல நம்ம வீக்னஸா இருக்கமோ நம்ம அந்த விஷயத்த வச்சிருக்கோம். பாபா அதை வந்து அர்ஜுனன் அழுதுட்டே இருப்பான், அவன் அம்பு போட மாட்டான், போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரெண்டு நாள் அந்த இடத்துக்கே வரமாட்டான். அப்புறம் கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இல்ல நீ பண்ணணும், கொஞ்சம் அதட்டி சொல்லுவாரு, கொஞ்சம் பொறுமையா சொல்லுவாரு, கொஞ்சம் அன்பா சொல்லுவாரு, சரி பண்ணு. அவன் அந்த அம்பு விடும்போது கண்ணை மூடிட்டு அழுதுட்டு அப்படியே ஒரு அம்பு விடுவான் பாருங்க. பீஷ்ம பிதாமகர் ஸ்பாட் அவுட். அது ஒண்ணும் இல்ல, அது நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விகாரம் தான். பாபா வந்து இது வேண்டாம் அப்படிங்கிறாரு, இல்ல எனக்கு ஆசையா இருக்கு, இல்ல வேண்டாம் அப்படிங்கிறாரு பாபா. இல்ல பாபா ஆசையா இருக்கு, குழந்தை வாணியில பாபா சொல்றாரு வேண்டாம் விட்டுரு அப்படிங்கிறாரு. அதை விட்டு விடும் பொழுது நம்ம அம்பு பாபா நீங்க வேண்டாம் அழுதுண்டே நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ எனக்கு விட்டுருங்க பாபா அழுதுகிட்டே ஒவ்வொரு விகாரத்தையும் என்ன பண்றோம். அந்த அர்ஜுனன் அந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்சா அதை நான் அதை வந்து நான் வீடியோ வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். அப்புறமேட்டு அதை விட்டுருவான், அம்ப விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொடுப்பாருங்க நம்ம பாபா பிளெஸ்ஸிங், சக்திகள், நம்மளோட ஹெல்ப் எல்லாமே ஹெல்ப் கிடைக்கும், அதிகமா ஹெல்ப் கிடைக்கும். சரி என் குழந்தை பாவம் கஷ்டப்பட்டு விட்டுடுச்சு, அழு அழுதாலும் பரவாயில்ல விட்டுருங்க, அதான் நான் சொல்ல வரேன். ஓகேவா, விட முடியல பட் பாபா பாபா சொல்லிட்டாரேங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் விடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு அது புரிஞ்சிடும், சரி இது இதனாலதான் பாபா விட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரிஞ்சிடும். அது அப்படிதான் இருக்கும். அது ரொம்ப நம்மளால முடியவே முடியாது. ஏன்னா அவ அர்ஜுனனுக்கு வந்து அவன் கர்ணன் வந்து அவங்க சொந்த அண்ணா, அந்த பீஷ்ம பிதாமகர், துரோணாச்சாரியர், சோ எல்லாருமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை வந்து வளர்த்துனாங்க இல்லையா. சோ எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சில விஷயத்த, அதுவும் விகாரம் தான். பிடிக்காதது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா விகாரம் தான், அது ஓகே தான். பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத தாண்டி பாபா சொன்னா அதை செய்யணும். அதை கொலை பண்றது அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாடி கான்சியஸ், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விகாரங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குறைகள், அததான் பாபா வந்து அழிக்க சொல்றாரு. அது வந்து இல்ல பாபா இவங்க என் போன ஜென்மத்து ஞாபகம் வருது இவங்களை பார்த்தா, பாபா இந்த ஒரு சில பர்சன் அந்நியானியா கூட இருக்கலாம், இல்ல எனக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வருது, எனக்கு ஏதோ ஒரு கர்மா, அதுதான் அந்த பீஷ்ம பிதாமகர். உனக்கு என்ன போன ஜென்மம் எல்லாத்தையும் முடிச்சு கட்டு, போன ஜென்மம் இந்த ஜென்மம் எந்த ஜென்மமும் உனக்கு வேண்டாம்.
நினைக்கிற சத்தியுகத்தை நினை திரேதாயுகத்துல அவ்வளவுதான். துவாபரிகத்துல பாபா இவங்க துவாபரிகத்துல எங்க அம்மாவா இருந்தாங்க, பாபா இவரு என் அண்ணனா இருந்தாரு, இவங்க என் தங்கச்சியா இருந்தாங்க, எல்லாம் வேண்டாம் குழந்தை. அந்த ஞாபகம் வரும், அது உள்ள இருந்து வரும். அது ஒரு சில டைம் நமக்கு வரும், உள்ள இருந்து வரும், அது எமோஷன்ஸா வரும், ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்ல முடியாத வார்த்தைகள். அந்த எமோஷன்ஸை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணி அர்ஜுனன் மாதிரி அம்பு எடுத்து சாவடிக்கணும். அந்த எமோஷன்ஸ அந்த எமோஷன்ஸை சாவடிக்கணும். முடியாது, ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது. நான் இல்லைன்னு சொல்றேன், அதை எழுதி கொடுக்கணும். பாபா எனக்கு வேண்டாம்னு சொல்ல தைரியம் வேணும். அது சாவடிக்க பண்றதுக்கு யோக பலம் பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். இது ரெண்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜெயிச்சிடலாம். அந்த எமோஷன்ஸை நீங்க பாபா கிட்ட குடுக்கறதுக்கு தைரியம் வேணும். அது கொடுத்தா செத்துரும். சரி, அது கொடுக்க விடாது மாயா. ஏய் இல்ல இருக்கட்டும், அதுக்கே தெரியும், ஏய் கொடுக்காத அப்படிங்கும் அந்த விகாரத்தை, அந்த எமோஷன்ஸ. அதை நீங்க அவர்கிட்ட குடுக்கறதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லணும். ஆனா நீங்க அதை குடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் யோகா பண்ணணும். பாபா இந்த எமோஷன்ஸ்க்காக நான் யோகா பண்ணணும், அதுவும் விடாது மாயா. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி நம்ம வந்து யோகா பண்றதுதான் அங்க வந்து அர்ஜுனன் அந்த மாதிரி கொலை பண்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிகண்டி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய பெண்கள், தூய்மையான பெண்கள், தன்னோட வாழ்க்கையில காமம் அப்படிங்கறத அனுபவிக்காத பெண்கள். அது யுகலா இருக்கலாம், குமாரியா இருக்கலாம், ஆனா அது சிகண்டி அப்படிங்கிறது ஒரு பியூர் சோல். மாதாஜிங்கிறது ஓகே, அவங்களுக்கு வேறொரு ரோல் இருக்கு. பட் சின்ன வயசுல இருந்து முதல் விகாரத்தை அனுபவிக்காத கூடிய அந்த ஒரு பெண்கள், தூய்மையான பெண்கள், பாபா குழந்தை ஆனதுக்கு அப்புறமும் உடலால மனசால மனசாலையும் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டாவது எயிட்டி ஃபைவ் பர்சன்டாவது தூய்மையா இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் சிகண்டி. அந்த பெண்கள் மூலியமா தான் இந்த உலகத்துல இருக்க, ஆஹ் அது யாருன்னு பாபாக்கு தான் தெரியும். சோ அது வந்து சரண்டர் அப்படின்னு கிடையவே கிடையாது. பாபா வந்து இது நாள் வரைக்கும் சரண்டர் சிஸ்டர்ஸ், சரண்டர் பிரதர் இவங்க மூலியமா பிரத்யட்சமான காலம் அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் வரும். அந்த நாள் students, Rajayoga student colour dress போட்டுட்டு பாபாவோட சேவையை செய்வாங்க. அது ஒரு குரூப் பாபா ஃபார்ம் பண்ணுவாரு உலகத்திலேயே. ரொம்ப அவங்க ஃபேமஸ் ஆவாங்க. அது யாரா வேணா இருக்கலாம், பட் ஒரு குரூப், ஒரு கம்யூனிட்டி மாதிரி பாபா ஃபார்ம் பண்ணுவாரு. ஸோ அவங்க வெளிநாடா இருக்கலாம், இந்தியாவா இருக்கலாம், தமிழ்நாடா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். பட் it is youth. ஒரு யூத் அப்படிங்கிறது ரொம்ப பியூரான சோல்ஸ். அவங்க வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாங்க, அவங்க வந்து சரண்டரும் கிடையாது. அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட், லௌகீகமா இருந்திருந்து அப்படியே பாபாவை பிரத்யட்சம் பண்ணும் பொழுது அதிகமா ஓசைகள் எழும்பும். பாபா வந்து கடைசியா ஒரு பியூட்டிஃபுல்லான சேவை பாபா வச்சிருக்காரு. இது நாள் வரைக்கும் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு சேவை செஞ்சிட்டு இருந்த பாபா குழந்தைங்களும் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நிறைய பேரை நம்ம பாக்குறோம் இல்லையா, தாதி இருந்தீங்க. பட் ஒரு டைம் வரும் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஒரு ஃபார்ம் அது எப்படி யாரெல்லாம் எனக்கு தெரியாது, பட் எனக்கு பாபா இப்ப டச் பண்றாரு. ஸோ அந்த ஒரு குரூப் ரொம்ப யூத்தா இருப்பாங்க. யூத்னா ஒரு twenty five to thirty five அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. குமார் குமாரிங்க, யுகல், அந்த மாதிரி ரொம்ப யூத். அவங்க வந்து பெரிய பெரிய மகான்கள். அவங்கள வந்து அந்த யோக பலத்தின் மூலியமா பாபா கிட்ட எடுத்துட்டு வருவாங்க. எல்லாரும் ஆச்சரியமா பாவாங்க, என்ன எப்பயுமே வந்து சாமியார் மாதிரி இருக்காங்க, ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, பட் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு யோகா ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள இவ்ளோ பவர் இருக்கா, இவங்க காட்சி காமிக்கிறாங்களா, இவங்க பிரத்யட்சம் ஆகுறாங்களா, என்ன இது வித்தியாசமா இருக்கு, இன்னும் அதிகமான சப்தம் எழும்ப ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய பிரம்மகுமாரிஸ்ல ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு சேவை பண்றவங்களா நமக்கு, அதாவது அந்த குரூப், அந்த யூத் எந்திரிப்பாங்க ஒவ்வொரு நாட்டிலயுமே. இந்தியான்னு கிடையாது, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, எல்லா இப்ப இவங்க பண்றதை பார்த்துட்டு இவங்க எந்திரிப்பாங்க. சோ அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, பாபா குழந்தைங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரிய பெரிய சீனியர் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸோட சப்போர்ட்டோட தான் இது நடக்கும். ஓகேங்களா? அது ஒரு டைம் வரும், அது பாபா அவங்களோட மைண்டே மாத்திடுவார். சீனியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அவங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது எப்படி சப்போர்ட் இல்லாம பண்ற சேவை சேவை கிடையாது. சோ இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கோம் இல்லையா, ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க, நிறைய சேவை செய்யறாங்க பாபா வீட்டுல, ரொம்ப ரொம்ப இன்டர்நேஷனல், இது எல்லாமே ஒரு பேஸ்மெண்ட் தான். அது ஃபர்ஸ்ட் தளம் வந்து பிரம்ம பாபா மாமாவோட பேஸ்மெண்ட், செகண்ட் தளம் வந்து தாதிகளோட பேஸ்மெண்ட், இப்போ மூணாவது தளத்தை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அது எப்படி இருக்கு? அது ஆக்சுவலி எப்படி இருக்கு உங்களுக்கு, எப்படி ஃபீல் ஆகுது? ஃபர்ஸ்ட் பிரம்ம பாபா அது அந்த அளவுக்கு பிரத்யக்ஷம் ஆகாது, கொஞ்சம் ஓகே. அடுத்து தாதிங்களோட பிரத்யக்ஷம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில சரண்டர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் கொஞ்சம் பேர் எந்திரிச்சு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. நாலாவது ஒரு தளம் வரும், அதுதான் இந்த யூத்தோட பவர். அந்த யூத்தோட பவர் தான் நாலாவது தளம். சோ அந்த மாதிரி ஒரு பிகேஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வெளியே வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் வருவாங்க. ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க, என்ன இவ்ளோ சின்ன பசங்களா இருக்காங்க, இவ்ளோ சேவை பண்றாங்க. ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் ஏஜான மெச்சூர்டான பீப்புள்ஸ் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இவங்க எப்படி இந்த சின்ன வயசுல இன்னும் இன்னமும் நாலாபுறமும் பிரம்மகுமாரிஸோட அந்த ஓசை வந்து அதிகமாகும். இப்ப இருக்கவங்க எல்லாம் இப்ப இப்ப ஃபேமஸா சேவை செஞ்சுட்டு இருக்கவங்களா அவங்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பேரு பசங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரு பசங்களுக்காக தன்னோட அம்மா அப்பா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அம்மா அப்பா உழைக்கிறதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி உழைப்பாங்க, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இலுமினாட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு பல தலைமுறைகள் இருக்கு. ஐநூறு வருஷம் முன்னாடியே அவங்க தாத்தா பாட்டி வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தி வளர்த்தி இன்னைக்கு உலகத்தையே அவ ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. அது நெகட்டிவ் சைடு. பாசிட்டிவ் சைடும் அப்படிதான். இப்ப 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 இருக்கவங்க எல்லாம் அந்த பேர பசங்களுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. சோ அவங்க அவங்க வருவாங்க, இப்படி ஸ்பார்க் விடுவாங்க, பாபா பிரத்யட்சமாயிடுவாரு. எல்லாத்துக்குமே இதுல பலன் இருக்கு. சோ இப்போ பாபாவோட சேவை ரொம்ப நல்லா ஃபேமஸா பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னா அந்த யூத்துக்காக தான். அவங்க வந்து அப்படியே ஜம்முன்னு இப்படி இப்படி கால் எடுத்து வைப்பாங்க, புத்திங்கிற அந்த காலை யோகா மூலியமா பாபா பிரத்யட்சமாயிடுவாரு. இப்ப அடுத்து அஞ்சாவது தளம் தான் வந்து காட்சி கொடுக்கும் மூர்த்தி. அது வந்து யாரா வேணா இருக்கலாம். சோ நூத்தி எட்டு பேர் விஐபியா இருக்கலாம், பணக்காரங்களா இருக்கலாம், நார்மலா இருக்கலாம். பட் நூத்தி எட்டுக்கு வரவங்க எல்லாருமே ஓரளவுக்காவது ஒரு நல்ல ஒரு மேனரிசமா நல்ல ஒரு ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. நூத்தி எட்டுல வரக்கூடிய ஆத்மாக்கள் அவங்க கிட்ட காசு நிறைய இருக்கும். சோ அதனால வந்து சிகண்டி அப்படிங்கிறது இந்த யூத் அப்படின்னு வச்சுக்கலாம். சிகண்டி அப்படிங்கிறது வெறும் குமார் குமாரி கிடையாது. அதான் அதை சொன்னல, அவங்கதான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப தூய்மையா. அதே மாதிரி வந்தே மாதரம் அப்படிங்கிற பாட்டு அது மாதாஜிங்க மூலியமா, அது அன்பின் மூலியமா அது மறைமுகமா பிரத்யட்சமாகும் ஆகுவார் பாபா. சோ மாதாஜிங்களோட சப்போர்ட்டுமே இதுல இருக்கும். சோ அவங்களோட சப்போர்ட் ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் நடக்கும். பாபா வந்து கடைசியா ஒரு பியூட்டிஃபுல்லான சேவை பாபா வச்சிருக்காரு. அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சேவை, நம்ம எதிர்பார்க்காத சேவைகள். இல்ல அது எப்படி என்னங்கிறது போக போக தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு சேவை நடக்கும் பாருங்க. பாபா வந்து நமக்கு காட்சி கொடுப்பாரு. அது நம்ம மூலியமா, அந்த நூத்தி எட்டு மூலியமா காட்சி, துர்கா தேவி, அம்மன், பிள்ளையார், இயேசு, நபி எல்லா காட்சியும் பாபா குழந்தைங்க மூலியமா கிடைக்கும். அவ்வளவுதான். அந்த தான் லாஸ்ட் சேவா. அவ்வளவுதான். உலகம் ஃபுல்லா பாபா வந்துட்டாருங்கிறத முரசு கொட்டும். அப்புறம் கரண்ட் ஆஃப் ஆயிடும். அப்புறம் கியூல நிப்பாங்க. அப்புறம் பேய் வரும், முக்தி கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடணும். இந்த ஆவிங்களுக்கெல்லாம் கடைசி டைம்ல பல கோடி பேருக்கு முக்தி கொடுத்து அமைச்சிருக்கோம். அது சூக்ஷ்மமா நடக்கும். நம்மளும் இப்ப சூக்ஷ்மமா இருப்போம், அவங்களும் சூக்ஷ்மமா இருப்பாங்க. அது வேற பார்ட். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா பாபா வந்து பிரம்ம பாபா மூலியமா சொன்னது எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்குல்ல. சோ எல்லாமே நடந்துட்டுதான் இருக்கு. நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கறத இப்ப விஷயம். அது வந்து நடந்துட்டு தான் இருக்கு. பாபா சொன்னது எல்லாமே நடக்குது. நான் என்ன பண்றேன், நான் எதுல இருக்கேன், எந்த த-, எதுக்கு தகுதியா இருக்கேன் அப்படிங்கறத நம்ம பாக்கணும். இப்ப பாபா வந்து நம்மளோட நல்ல ஆசைகளை நிறைவேற்றுவாரு, நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும், இந்த ஈர்ப்புல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும். அவ்வளவுதான் பாபா சொல்றாரு. ஒழிஞ்சு எப்பயுமே வந்து பாபா வேற எதையுமே நமக்கு துன்பம் கொடுக்கறது இல்லை. ஒரு கொ-, ஆனா இதுக்கு துன்பமாதான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் என்ன பண்றது, பாபா வந்து வேணும்னே சமோசா வாயில கிட்ட எடுத்துட்டு வருவாராம்.
உம் அத டெஸ்ட் பேப்பரை சாப்பிடாதன்னு வாரா, அதோட வாசனை வேண்டான்னு வாரா, கண்ணை மூடிக்கோன்னு வாரா. இது மாயா வந்து திரும்ப திரும்ப சமோசாவே எடுத்துட்டு வரும். பட் ஆனா அது நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மாயா டெஸ்ட் வராது. ஒரு பத்து தடவை சமோசா எடுத்துட்டு வரும், அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வராது. சோ அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஜிலேபி அந்த மாதிரி தான் எடுத்துட்டு வரும். ஒரே டெஸ்ட் பேப்பர் திரும்ப திரும்ப பாபா வைக்க மாட்டாரு நீங்க பாஸ் ஆகுற வரைக்கும். கண்டிப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து விஐபி ஆகணும், உலகம் ஃபுல்லா சேவை பண்ணுங்கிறோம், அது மார்க் கம்மி. சோ ஏன்னா அது நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க பாபா கிட்ட கொடுத்து அதுக்கு ஹோம்ஒர்க் பண்றதுக்கே ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிடும். சோ எனக்கு தெரிஞ்சு இந்த மறைமுகமாவோ இல்ல ஸ்பெஷலோ அது முக்கியம் கிடையாது. நமக்கு எதன் மீதும் ஆசை இருக்காம, ஏன்னா அந்த மகாரதிகளோட ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா எல்லாரும் புகழ்ந்துட்டே இருப்பாங்க. அந்த புகழ்ச்சியை நாங்க உள்ள வாங்கிக்காம இருக்கணும். இது நமக்கு அது எக்ஸ்ட்ரா ஒர்க் போடணும். விஐபியே ஆகல, பாபா பாபா குழந்தைங்க மத்தியில நீங்க ஃபேமஸே ஆகலன்னா அது உள்ள போகுது, அதை அழிக்கிறதுக்கு டைம் வேஸ்ட். சோ பாபா எப்படி மறைமுகமா இருக்காரோ மகாரதிகளும் மறைமுகமா தான் இருப்பாங்க. கடைசியில தான் பாபா மகாரதிகள் வெளிப்படுவாங்க. சோ இப்ப ஃபேமஸா இருக்கவங்க நூத்தி எட்டுக்கு வர முடியுமா? அவங்களும் வரலாம். பட் நான் என்ன சொல்றேன்னா, பாபா எப்படி மறைமுகமா இருக்காரோ அதே மாதிரி நூத்தி எட்டு மறைமுகமா தான் இருப்பாங்க. அந்த நூத்தி எட்டு கடைசியா தான் பாபா வெளிப்படுத்துவார். அதுதான் அந்த நாலாவது தளம். நான் சொன்ன அந்த யூத்ல கூட அவங்க வருவாங்கன்னா டவுட்டு தான். அந்த நாலாவது பிரத்யக்ஷம், அந்த காட்சி கொடுக்கும் செல்லமான குழந்தைங்க, அதுக்கும் மேல சிவன் இருக்காரு. சோ அதுதான் அது அந்த ஒரு அந்த ஒரு சேவைகள், அந்த அதன் மீதுதான் நம்ம கவனம் இருக்கணும். அது ரொம்ப வந்து கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்ல. எல்லாத்தையும் மறந்து ஒரு நிலையில இருக்கணும், அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு நம்ம வருவோம் கலியுகத்துல இருந்து. நம்ம இங்க இருந்து உக்காந்தா சென்டர்ல ஒரு சில மாயா வரும். பெயரு புகழு, என்னடா சிஸ்டர் இவங்களை புகழ்றாங்க, இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க, நம்மளாம் எதுக்கு இருக்கோம், இவங்களுக்கு மட்டும் என்ன இப்படி நடக்குது, என்ன இவங்க அப்படி இப்படிங்கிற மாயாலாம் வரும். மாயா சென்டர் மூலியமா இதையும் நீங்க கடந்து போகணும். அதுதான் விஷயம். கஷ்டப்பட்டு அங்க இருந்து சங்கிலில இருந்து வந்திருப்போம். அப்புறம் சென்டர் மூலியமா வரக்கூடிய சில பாலிடிக்ஸ்ல அது ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுல. ஏன்னா அது வந்து இது இதாவது மனசை தேத்திக்கலாம் கலியுக ஆத்மாக்கள். ஆனா இது சங்கமயுகம் கஷ்டம் அப்படிங்கிறது நான் எதை சொல்றேன்னா, அந்த விகாரத்தை விடுற வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம். விட்டுட்டீங்கன்னா அது ஈஸி. பட் நம்ம விட்டுதான் ஆகணும். கஷ்டங்கிறத தாண்டி இஷ்டப்பட்டு பண்ணும் பொழுது அந்த கஷ்டங்கிறதே நமக்கு அனுபவம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம ரொம்ப புடிச்சு பண்ணணும், லைக் பண்ணி பண்ணும் பொழுது நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட போறோம், அந்த பிரியாணி செய்யறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது. தம் பிரியாணி செய்யறோம், வெஜ் பிரியாணி செய்யறோம், குஸ்கா செய்யறோம் அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ்.
அது நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரம் செஞ்சா அது சலுப்பே தெரியாது, கரெக்டா? அப்போ நம்ம கஷ்டப்படுற தேவை கிடையாது. இது இதனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? பலனை எப்பயுமே முன்னாடி வைங்கப்பா, லட்சியத்தை முன்னாடி வைங்கன்னு பாபா சொல்லுவாரு. அப்ப அந்த அர்ஜுனன் மாதிரி எல்லாத்தையும் மற, வீட்டுல பாபா வீட்டுல நட அதையும் மற. ஏன்னா இங்க தாச தாசி பிரஜைகள் வேலைக்கார வேலைக்காரி எல்லாருமே இங்கதானே உருவாகுறாங்க. அந்த பாயிண்ட் அப்ளை பண்ணி குழந்தை அப்படின்வாங்க. சில பாபா குழந்தைங்களோட பார்த்துட்டு இங்கேயே ஆரம்பிச்சிருவாங்க எல்லாத்தையும். அவங்க ஜாலியா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு துன்பமே வராது, அடி விழாது, ஏன்னா எல்லாத்தையும் இங்கேயே சாப்பிட்டுருவாங்க. அங்க ரொம்ப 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 கீழான பதவி அடைவாங்க பாபா குழந்தைங்க. நமக்கு அது தெரியுமா? தெரியாது. அவங்க பாவம் ஐயாயிரம் வருஷமா வேலைக்கார பதவிதான். இந்த கடைசி பிரிவு மட்டும் ஏதோ பெரிய ஒரு சொகுசான வாழ்க்கைய வாழ்ற மாதிரி சீன் மாயம் காமிக்கும். அதை பார்த்துட்டு இங்க இருக்க குழந்தை வந்து கம்பேர் பண்ணி ரொம்ப துன்பப்படும். சோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம யாரையும் பார்க்க வேண்டாம், அததான் நான் சொல்ல வரேன். அப்புறம் ஒரு சில பேரு ரொம்ப கோடீஸ்வரங்களா இருப்பாங்க பாபா குழந்தைங்க. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல இவங்க எல்லாம் பிரஜை ஆயிடுவாங்க. அப்படி கிடையாதுப்பா. அவங்க கோடிக்கணக்குல சொத்து வச்சிருந்தாலும் என்னோடது எதுவுமே இல்லைங்கிற அந்த பிராக்டிஸ் அவங்க பண்ணும் பொழுது அவங்க ராஜாவாக நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு சில பேர்ட்ட மிடிலா தான் இருப்பாங்க, என்னுடைய இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, பிரம்மபாபா கூட தான் கோடீஸ்வரன், அவரு நாராயணன் ஆகலையா? இங்க பணம் முக்கியம் கிடையாது, உள்ள இருக்க ஸ்திதி தான் முக்கியம், அது நமக்கு வெளியே தெரியாது. எப்பயுமே நம்ம யாரையுமே பார்க்கவே கூடாது, பார்த்தோன்னா ஃபெயில் ஆயிடுவோம். நம்ம அதிகமா பாக்குறதே பிகேஸ் தான். சென்டர் போய் நம்ம நிறைய சேவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்ன இவங்க இப்படி இருக்காங்க, ச்சே, என்ன இப்படி இருக்காங்க. அதுதான், அது வந்து ஒரு ஒரு பக்குவம் நிலை வேணும். அது ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நடக்கணும், ஒரு சீனியர்ஸ் கிட்ட கேட்கணும், பாபா கிட்ட பேசணும். அதுவும் ஒரு சில டைமுக்கு மேல அந்த ஈர்ப்பு முடிஞ்சிரும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் கலியுக ஈர்ப்பு, அடுத்து இந்த பிகேஸோட ஈர்ப்பு. வா எப்படி இருக்காங்க, இவங்க கிட்ட மட்டும் இவ்வளவு பணம் இருக்கே, என்ன இவங்க மட்டும் இப்படி ஒயிட்டா இருக்காங்களே, என்ன இவங்க மட்டும் இவ்வளவு அழகா சேவ் பண்ண, இதெல்லாம் ஒரு வீணான எண்ணங்கள், கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க்கா வரும். இதையும் நீங்க தாண்டி போயிட்டீங்கன்னா அடிச்சுக்க ஆளே இல்லை, நீங்க தான் ராஜா. அதாவது நூத்தி எட்டு வருவீங்கிறத தாண்டி இங்கேயும் நீங்க ராஜா வாழ்க்கைய வாழ்வீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் கலியுக இருப்பு, அதையும் முடிச்சு கட்டிருங்க, எப்படியாவது முடிச்சு கட்டிடுவோம். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு அடிமீதியெல்லாம் வாங்கி எப்படியோ வந்துருவோம். ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஈர்ப்பு வரும், இதையும் அப்படி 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 எப்படியாவது தாண்டி வந்துட்டீங்கன்னா நீங்க தான், அவ்வளவுதான். அப்புறம் சரீரம் விடுற வரைக்கும் ஒரு ராஜ வாழ்க்கைய. ஏன்னா உங்களுக்கு தான் இது இப்ப இதுல இருந்து ஈர்ப்பு போயிடுச்சு, இதுல இருந்து ஈர்ப்பு என்னதான் இருக்கு இப்ப இந்த உலகத்துக்கு, எதுவுமே இல்லையே. இந்த ரெண்டு ஈர்ப்பு தான், கலியுக ஈர்ப்பு, இந்த பிகேஸோட ஈர்ப்பு. இந்த ரெண்டு ஈர்ப்பையும் எப்படியாவது கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு டைம் நீங்க போயிருவீங்க, மேல போயிருவீங்க. கிராவிட்டி ஃபோர்ஸ் கீழே ஃபுல் உங்களை பண்ணவே பண்ணாது.
நீங்க அங்க பறந்துகிட்டே இருப்பீங்க பாராசூட்ல போற மாதிரி. அப்புறம் என்ன, ராஜ வாழ்க்கை தான் இது. வந்து ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறது இங்கேயே வாழணும். நீங்க இந்த கலியுகத்திலே கொஞ்ச நாளாவது நீங்க வாழணும். உடனே ச- ச- சரீரம் விடக்கூடாது. இந்த கர்மாதீத் ஸ்டேஜ், அந்த சந்தோஷமான அந்த வாழ்க்கைய வேற லெவல்ல இங்கேயே நீங்க அப்படியே ராஜ வாழ்க்கைய வாழ்ந்துட்டு சரீரம் விட்டுட்டு காட்சி கொடுத்துட்டு போனாதான் நூத்தி எட்டு. இங்கேயே அடிவதை வாங்கிட்டு சரீரம் விட்டு அங்க எப்படி நூத்தி எட்டு போவீங்க? நான் அதான் சொல்றேன், இந்த ஈர்ப்பை முடிச்சுட்டு அந்த ஈர்ப்பையும் நீங்க முடிச்சீங்கன்னாதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.
அது ஒரு டைம்
இதுக்கு மேல உங்களுக்கு மாயாவே வராது. அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. அடுத்த ஸ்டேஜ் கர்மாதி, அவ்வளவுதான். பாபாட்ட போறீங்க, சத்தியுகத்துல இருந்து நடிக்க வரோம். அப்புறம் என்ன, ஐயாயிரம் வருஷமும் ராஜ வாழ்க்கை தான். இப்போ ஹெல்த் யோகா வேற பண்றோம். சோ எல்லா ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு விதமான ஒரு குஷி. ஆனா ஹெல்த் யோகா பண்ணிட்டேன், நான் தூய்மைக்கான யோகா பண்ணிட்டேன், நான் ஈர்ப்புல இருந்து வந்துட்டேன், மதுபன் போயிட்டேன், சேவையும் பண்ணிட்டேன், என்ன ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் கடைசியா. அப்பா இப்ப உயிரை விட்டா கண்டிப்பா நான் ராஜா, உங்க உள் மனசே சொல்லும். அப்புறம் பாபா காட்சி காமிப்பாரு, அவ்வளவுதான், ஆத்மா பறந்துரும். எல்லாம் முடிச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லாம் முடிச்சிடணும். இப்போ ரெண்டு நாள் எக்ஸாம் இருக்கு, இந்த ரெக்கார்டு போட்டுனா என்ன பண்ணுவீங்க? எழுதுவீங்களா? விடிய விடிய ஹோம்ஒர்க் பண்ணுவீங்க, எழுதிட்டே இருப்பீங்க. ஆஹ் சீக்கிரமா முடிக்கணும், ஏன் சீக்கிரமா முடிக்கணும், சீக்கிரமா ரெக்கார்டை முடிச்சுப்பா போச்சு போ, அவ்வளவுதான். இனிமே இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் கிடையாது, எல்லா ரெக்கார்டும் முடிச்சு நாளைக்கு பிராக்டிகல் இதுதான் லாஸ்ட் பிராக்டிகல், இதோட பிராக்டிகலே எனக்கு வேண்டாம், முடிஞ்சது, கும்பிடு போட்டு வந்துருவோம். அவ்வளவு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், கரெக்டா? அவ்வளவுதான், எல்லாம் எப்பயும் முடி, என்ன யோகா பண்ணுமோ அது இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுங்கப்பா, அவ்வளவுதான். இதுக்கு மேல எதுவுமே இல்லை. இதுக்கு மேல நான் சரீரத்துக்கு நான் ரெடி பாவா, அவ்வளவுதான். இது உடனே விட மாட்டீங்க, கொஞ்ச நாள் அப்படியே ஒரு ஜாலியா அப்படியே ஒரு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழணும். இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க பாபா குழந்தைங்க, அது நம்ம கிடையாது. ஒரு சில மகாரதிகள் இங்கேயே சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதான் சொர்க்கம் அப்படிங்கிறது பென்ஸ் கார் ஆடி கார் கிடையாது, உள்ளுக்குள்ள அந்த ஹாப்பினஸ், அதுதான் வந்து நான் சொல்றேன். சோ அவ்வளவு ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வந்து பாபாவோட லைஃப். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். வெளியில இருந்து பாக்குறதுக்கு உப்பு சப்பு மாதிரி தான் இருக்கும். என்னடா இது வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, என்ன இது பாட்டி உடம்புல பாபா வராரா, என்ன இது அப்படிதான் இருக்கும். ஆனா உள்ள பார்த்தா எப்படி இருக்கும், டிஸ்னி வேர்ல்டு. அது கலியுக வாழ்க்கை வெளிய பார்த்தா டிஸ்னி வேர்ல்டு, உள்ள பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, சக்க ஒண்ணுமே இல்ல. இது அது இதுன்னு அப்படியே ஒரு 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 மாதிரி ஒரு மார்க்கம், ஒரு மயக்க நிலை. அங்க போனாதான் தெரியும்.
இது கஷ்டப்பட்டு அடி வாங்குறதுக்குள்ள இன்னொரு இன்னொரு மயக்க நிலை கொண்டுட்டு வரும். அது இப்படியே போயிட்டே இருந்தா அப்புறம் என்னைக்குதான் நம்ம நிம்மதியா இருக்கிறது? ஒரு டைம்ல மாயாவோட உலகத்துல எதுவுமே பண்ண முடியாத மாதிரி சூழ்நிலை வரும். அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு தான் பாபா அதை முடிச்சு கட்டிட்டு.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் அதுகிட்ட நம்ம அடி வாங்க தான் போறோம், அது வேற விஷயம். ஸோ அப்ப அது வந்து அடி வாங்குறதை தாண்டி நம்மளோட சில ஆசைகளை நம்ம டிராமாவோட நிறைவேற்றிக்கலாம். மனசுகிட்ட சொல்லணும், வாப்பா நம்ம அங்க எல்லாத்தையும் அனுபவிக்க தான் போறோம், இங்க கொஞ்ச நாள் இப்படி கொஞ்சம் ஒரு நடிப்பை நடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கறத நம்ம அதிகமா யோசிச்சு யோசிச்சு ஒரு ஹெல்த் யோகா பண்றோமா, ஒரு குஷியா பண்ணுங்க. ஆஹ் நான் ஜாலியா இருக்க போறேன், எல்லா பிறவியும் நான் ரொம்ப ஹெல்த்தா இருக்க போறேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ், அதோட நீங்க அந்த யோகா பண்ணணும். ஓகேங்களா? நேற்று சொன்ன மாதிரி இந்த ஹெல்த் யோகா தான் பேஸ்மெண்ட் எல்லா யோகாக்கும். இதுல நீங்க ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம்
எல்லா எடுத்தோடனே ஒரு பைல்வான் கூட நீங்க சண்டை போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் எறும்பு தூசி. இதுவே நீங்க சாதிச்சிட்டீங்க வாழ்க்கையில, அப்புறம் என்ன தூய்மை, அன்பு, பாவ மன்னிப்பு எல்லாத்தையும் நீங்க முடிச்சு கட்டிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் சொர்க்கத்துக்கு. அவ்வளவுதான். இதுக்கு மேல எதுவுமே சீக்கிரமா முடிங்கன்னு தான் பாபா சொல்றாரு. எதுக்கு இழுத்துக்கிட்டு இந்த டெட் பாடி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டு போவாங்க, சும்மா இழுத்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு ஒரேடியா வெட்டி சாச்சு ஒரேடியா போயிடும். உயிர் பலியானா டக்குன்னு பலி ஆகணும். இந்த இருக்கிறது, இந்த மூச்சு இழுத்து விடுறது, இதெல்லாம் நமக்கு வேலை. பால் தொண்டையில ஒண்ணு சிக்கிக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு எதுவுமே எப்படி சொல்றது, எவ்ரி திங் எல்லாமே சீக்கிரமா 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 நம்ம என்ன பண்ணிடணும், பினிஷ் பண்ணிட்டு நம்ம வந்து அடுத்து என்னவோ அந்த விஷயத்துக்காக நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகே, இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹெல்த் யோகா பண்ணிட்டு நம்ம மீட்டிங் முடிச்சு.
இன்னைக்கு ரொம்ப வண்டர்ஃபுல்லான முரளி. இன்னைக்கு வந்து அவ்யக்த முரளின்னா அவ்யக்த முரளி தான். இது மறுபடியும் நம்ம கேட்கணும். எவ்வளவு அழகா பாபா சொல்லியிருந்தாரு, எல்லா ஈர்ப்பையும் கட் பண்ணு குழந்தை, என்கிட்ட வா, எல்லா ஈர்ப்பையும் கட் பண்ணு, நான் உனக்கு இருக்கேன். நான் அடிக்கடி யோசிப்பேன், ஏன் பாபா கூட நம்ம இருக்கிறது ஒரு ஃபீலிங்கே வரமாட்டேங்குது. அப்புறம் நானே ஹோம்ஒர்க் பண்ணி, ஓ இதுதான் காரணமா. அதே மாதிரி எனக்கு பாபா வாணியே சொன்னாரு, எனக்கு வந்த தாட்டு பாபா எப்படி கேட்ச் பண்ணாரு தெரியல, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது வாணி. அது அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது, ஓ இதனாலதான் போல பாபா நம்ம கிட்ட வர மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த விஷயத்த நான் விட்டுறேன். நான் டெஸ்ட் பண்ணுவேன், ஓ இதனாலதான் நீ வரமாட்டேங்கிறியா, சரி நான் அதை விட்டுட்டுமா அப்படின்னு கேட்பேன். நான் விட்டுருவேன், விட்டா வந்துருவாரு. நான் மறுபடியும் என்ன பண்ணுவேன், ரெண்டு நாள் கழிச்சு அந்த மாய விஷயத்தையே புடிச்சுப்பேனா பாபா வரவே மாட்டாரு. இத்தனைக்கும் நான் ஸ்தூலமா எதுவுமே சொல்லல.
மனசால மாயாவை பிடிச்சா கூட வரமாட்டேங்கிறாரு. அதை நான் விட்டுட்டேன்னா அவர் வராரு. அதனால இவ்வளவு இது கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறாரு கடவுள், இப்படி எல்லாம் பண்றாரு. இதை யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனா பிகேஸ் கிட்ட சொன்னா நம்புவாங்க, பிகேஸ் புரிஞ்சுப்பாங்க. அந்த ஒரு விதத்துல பாபா குழந்தைங்களோட ஃபேமிலி வந்து நமக்கு ரொம்ப welcome. So பாபாவோட ஃபேமிலி வேணும், ஆனா அதுவும் ஒரு லிமிட் தான். அன்லிமிட் வந்து சிவபாபா. ஓகே, மீட்டிங் முடிச்சிடலாம். ஓம் சாந்தி. ஒரு கொஞ்ச நேரம் யோகா பண்ணலாமா? ஓம் சாந்தி சிஸ்டர், ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணுங்க.